முதல் உலகப் போர் உலகம் தழுவிய அளவில் இடம்பெற்றது எனினும் இப்போர் பெரும்பாலும் ஐரோப்பாவில் தான் நடைபெற்றது. இப்போரில் நட்பு நாடுகள் என்று போற்றப்பட்ட பிரான்ஸ், ரஷ்யா, பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளும், மைய நாடுகள் என்று அழைக்கப்பட்ட ஆஸ்திரேலியா, ஹங்கேரி, ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளும் எதிர்ப்பக்கங்களில் நின்று போரிட்டன. முன் எப்பொழுதும் இல்லாத அளவு பெரிய போராக முதலாம் உலகப் போர் இருந்தது. பெருமளவில் சண்டையில் ஈடுபட்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் பெரும் எண்ணிக்கையில் உயிரிழப்புகளும் ஏற்பட்டன. 60 மில்லியன் ஐரோப்பியர்களை உள்ளடக்கிய சுமார் 70 மில்லியன் போர் வீரர்கள் இப்போரில் சண்டையில் ஈடுபட்டிருந்தனர். முதலாம் உலகப் போரில் போராளிகளுக்கு இணையாக சாமானிய மக்களும் லட்சக்கணக்கில் உயிரிழந்தனர். ஏறத்தாழ 90 லட்சம் போராளிகளும் 70 லட்சம் சாமானிய மக்களும் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாம் உலகப் போரில் இறந்த போராளிகளில் 1/3 பங்கு வீரர்கள் ஸ்பெயினில் பரவிய மர்ம ஃப்ளூ காரணமாக உயிரிழந்தனர் என்றும் கூறப்படுகிறது. உலகில் நடந்த மிகப்பெரிய அளவில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கையில் முதலாம் உலகப் போர் 6ஆம் இடத்தை பிடித்துள்ளது. முதலாம் உலகப் போர் 1918ஆம் ஆண்டு 11வது மாதத்தின் 11வது நாளின் 11 மணிக்கு முடிவு பெற்றது. முதலாம் உலகப் போர்தான் அமெரிக்காவின் இராணுவ வலிமை உலகிலேயே பெரியது என நிலைநாட்டியது. முதலாம் உலகப் போரில் சண்டையிட்ட பிரெஞ்சு வீரரின் அறை ஒன்று 1918ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை யாராலும் தீண்டப்படாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. முதலாம் உலகப் போரின் போது ஓர் வீட்டுப்புறா செய்தி ஒன்றை கொண்டு சேர்த்து 194 பேரின் உயிரை காத்தது. செய்தியை கொண்டு வரும் வழியில் அது அதன் ஒரு காலை இழந்தும் கூட சரியான நேரத்தில் செய்தியை கொண்டு சேர்த்து அவர்களின் உயிரை காத்தது. முதலாம் உலகப் போரின் போது ஹங்கேரிய நபர் ஒருவர் காதில் அடிபட்டு வாழ்நாள் முழுக்க உறங்க முடியாத நிலைக்கு சென்றார். இறக்கும் வரை இவர் நிலையான உறக்கமற்றுதான் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாம் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மனியில் ஆண்களுக்கு பற்றாக்குறை உண்டானது. அதாவது ஜெர்மனியில் 1/3 பெண்ணுக்கு தான் கணவன் கிடைக்கும் என்ற அளவில் ஆண்கள் பற்றாக்குறை உண்டானது. அமெரிக்காவின் குடியுரிமை இல்லாத 13,000 பேர் அமெரிக்காவிற்காக முதலாம் உலகப் போரில் சண்டையிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாம் உலகப் போருக்கு பிறகு பின்லாந்து, எஸ்டோனியா, லாட்வியா, லித்துவேனியா மற்றும் போலாந்து போன்ற நாடுகள் சுதந்திர நாடுகளாக மலர்ந்தன. முதலாம் உலகப் போரில் 8 வயது சிறுவன் போருக்கு சென்று சண்டையிட்டான் என்பது வியக்க வைக்கும் உண்மை. முதலாம் உலகப் போரில் நாய்கள் செய்தி கொண்டு செல்லும் தூதுவனாக பயன்படுத்தப்பட்டது.